Hi friends, welcome to Dreamz Home channel. நம்ம சேனலில் லோ பட்ஜெட் ஹவுஸ்லேருந்து ஹை பட்ஜெட் ஹவுஸ் வரைய சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலில் வாங்குற எந்த ஒரு வீட்டுக்கும் புரோக்கர் கமிஷன் கிடையாது. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே இருக்குன்னா, மதுரை பார்க்டவுன் பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. 2.25 சென்ட்ல 700 ஸ்கொயர் ஃபீட்டில் டூப்ளெக்ஸாக இந்த வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வாங்க நீங்கள் எந்த ஒரு ப்ரோக்கரேஜ் சார்ஜும் கொடுக்க தேவையில்லை. இந்த வீடோட ஹால் நல்லா அட்ராக்டிவான ஃபால் சீலிங்கோட ஒன் சைடு வாலில் நல்லா டெக்ஸ்டர் டிசைனோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலில் நல்லா பெரிய டிவி யூனிட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த டிவி யூனிட்டோட சேர்த்து ஒரு பூஜை ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலில் ஒரு மெயின் டோர் வந்து தேக்வுட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்கில் நல்ல லைட் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம இந்த வீட்டில் எப்படி ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ரூம்லையும் அழகாக ஃபால் சீலிங் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு நல்ல ஒரு விண்டோ ஒன்று அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே உள்ள டைல்ஸ் எல்லாமே 2க்கு 4 டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரூம்லையும் அழகான கப்போர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரூம் அட்டாச் பாத்ரூமோட அமைஞ்சிருக்கு. அடுத்து வாங்க, இந்த வீட்டில் உள்ள கிச்சன் எப்படி செஞ்சு கொடுத்துருக்கான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஹாலில் இருந்து போகிற மாதிரி ஓப்பன் கிச்சனாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் நல்லா வென்டிலேஷனுக்காக ஒரு விண்டோவும் ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனும் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சன் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் மாஸ்டர் பெட்ரூம் எப்படி பண்ணி கொடுத்துருக்காங்க வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இந்த மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த மாஸ்டர் பெட்ரூமே அழகான ஒரு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. உட்டன் டைப்ல நல்லா டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமே அழகாக ஒரு வென்டிலேஷனுக்காக ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல நல்ல அழகான கப்போர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லையும் அட்டாச் பாத்ரூமோட பண்ணி கொடுத்துருக்காங்க. அது வென்டிலேஷனுக்காக ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாங்க நீங்கள் எந்த ஒரு ப்ரோக்கரேஜ் சார்ஜும் கொடுக்க தேவையில்லை. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ்.